வணக்கம், Leo home tuition. இன்றைக்கி நம்ம உடுமலை நாராயணகவி அவங்களோட வாழ்க்கை குறிப்பை பார்க்க போகிறோம். இது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வரக்கூடியது. இயற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா நாராயணசாமி. பிறப்பு இருபத்தி ஐந்து செப்டம்பர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இடம் பூவிலைவாடி, உடுமலைப்பேட்டையில் இருக்குது, தமிழ்நாட்டில். இறப்புன்னு பார்த்தோன்னா இருபத்தி மூணு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. பணி பார்த்தோன்னா கவிஞர், பாடலாசிரியர் மற்றும் நாடக எழுத்தாளராக பணியாற்றிருக்காங்க. பெற்றோர் கிருஷ்ணசாமி, முத்தம்மாள். சிறப்பு பெயர் கவிராயர். பட்டம் கலை மாமணி விருது பெற்றிருக்காங்க. சிறப்பு இந்திய அஞ்சல் துறை வந்து அஞ்சல் தலை வெளியிட்டிருக்கு. மணிமண்டபம் உடுமலைப்பேட்டையில் இருக்குது. மார்பு சிலை ஒன்று இருக்குது. மற்றும் வாழ்க்கை வரலாறு புகைப்படங்களோட கண்காட்சியும் அங்கே இடம்பெற்றிருக்கு. மற்றும் முத்துசுவாமி கவிராயரோட மாணவராக திகழ்ந்திருக்காரு. பாரதியாரோட நட்புக்கு பிறகு சீர்திருத்த கருத்துக்கள் நிறைய எழுதியிருக்காங்க. அதற்கு முன்னாடி ஆன்மீக பாடல்களை நிறைய எழுதியிருக்காங்க. கலைவாணரின் குருவாக விளங்கியவர். கலைவாணரோட குரு முத்துசுவாமி கவிராயரோட மாணவர். திரைப்பட பாடல்களையும் எழுதியிருக்காங்க. ஆரிய கானா சபால நாடக மன்றத்தில் ஆசிரியராக இருந்திருக்காங்க. கதர் பாட்டு பாடி ஊர் ஊராக சென்று கதர் விற்றாங்க. இது வந்து விழிப்புணர்வுக்காக இவங்க செஞ்ச விஷயம். கவிதை எழுதிய முதல் திரைப்படம் பார்த்தோன்னா சந்திர மோகனா சமூக தொண்டு. பாடல் எழுதிய திரைப்படங்கள் பார்த்தோன்னா வேலைக்காரி, ஓர் இரவு, நல்ல தம்பி, பராசக்தி, மனோகரா, பிரபாவதி, காவேரி, சொர்க்கவாசல், தூக்கு தூக்கி, தெய்வ பிறவி, மாங்கல்ய பாக்கியம், சித்தி, எங்கள் வீட்டு மகாலட்சுமி, இரத்த கண்ணீர், ஆதிபராசக்தி மற்றும் தேவதாசி. இந்த படங்கள் எல்லாம் பாடல்கள் எழுதியிருக்காங்க. குறிப்பாக சொல்ல வேண்டிய பாடல்கள்னு பார்த்தோன்னா கா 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 அப்படின்ற ஒரு பாடல், அந்த காலம், விவசாயி அப்படின்ற ஒரு பாடல், நல்ல நல்ல நிலம் அப்படின்ற ஒரு பாடல், குற்றம் புரிந்தவன் அப்படின்ற ஒரு பாடல், பாடல் சும்மா இருந்தால் சோத்துக்கு நட்டம் அப்படின்ற பாடலில் சில குறிப்பிடத்தகுந்த பாடல்கள் மற்றும் தேசிய உணர்வு பாடல்கள் நிறைய எழுதியிருக்காங்க. பக்தி பாடல்களையும் நிறைய எழுதியிருக்காங்க. இவை தான் உடுமலை நாராயண கவியோட சில குறிப்புகள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கேட்கக்கூடியது. வணக்கம், Leo Home Tuition சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் நண்பர்களுக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.